நான் ஷோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நேத்தே விகடன் டிஜிட்டல் சப்ஸ்கிரிப்ஷனை பத்தி சொல்லியிருந்தோம்ல, நம்ம இம்பர்ஃபெக்ட் ஷோ வியூவர்ஸ்க்காக ஸ்பெஷல் ஆஃபர்ல.
ம். ம்.
அதுல வந்து one year two year life time பேக்லாம் இருக்குது. குறிப்பா வந்து அந்த லைஃப் டைம் பேக் வந்து பத்தொன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா. அது நம்ம வியூவர்ஸ்க்காக எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு வந்து கொடுக்குறோம். கிட்டத்தட்ட பதினோராயிரம் ரூபா வந்து சேவ் பண்ணலாம்.
ஆமா
நிச்சயமா யூஸ் பண்ணி நீங்க பயன்பெறுங்க. நிறைய செய்திகள் இருக்கும் அதுல.
ஆமா, வேணுங்கிறவங்க பயன்படுத்திக்கோங்க.
ம்.
லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன்லயும் கமெண்ட்லயும் இருக்கு.
ம்.
ஷோக்குள்ள போய் செய்திகளை பார்த்துடலாம். Welcome to the imperfect show, Sibi Chakravarthy.
நான் உங்கள் வருண்.
தமிழக ஆளுநர் கண்ணா பின்னா கவர்னர் ஆர் என் ரவி வந்து இன்னைக்கு டெல்லி கிளம்பி போயிருக்காரு.
ம். ம்.
காலையில ஏழரைக்கே ஃபிளைட்டு, ஆனா அதை விட்டுட்டு பத்து மணி ஃபிளைட்ல தான் கிளம்பி போயிருக்காரு.
ம். ஓகே.
உள்துறை அமைச்சர் மீட் பண்ண போறதா வந்து சொல்றாங்க. உள்துறை அமைச்சகத்துக்கும் போக போறதா வந்து சொல்றாங்க.
ம்.
ஏன்னா கடிதம் வேற போக போகுதுன்னு சொல்றாங்கல்ல, அதுக்கு முன்னாடி தபால்காரர் முன்னாடி போயிட்டாரோ என்னமோ.
ஆமா. டீம். ஆமா, போய் அங்க தடுத்து நிறுத்திடலான்னு பாக்குறாரா என்னன்னு தெரியல. ஏன்னா நேத்தே நம்ம சொல்லியிருந்தோம், திமுகல இருந்து குடியரசுத் தலைவருக்கு வந்து ஒரு மனு அனுப்புறாங்க அப்படின்ட்டு, ஆளுநரை உடனே திரும்ப பெறுங்க அப்படின்னு சொல்லிட்டு.
ம். ம். ம்.
அதுக்கு வந்து இன்னைக்கு வந்து கூட்டணி கட்சிகளை சேர்ந்த எம்பிக்கள்லாம் வந்து திமுக அறிவாலயத்துல வந்து கையெழுத்து போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க.
ம்.
இந்த கையெழுத்து முடிஞ்ச உடனே அந்த மனுவை வந்து குடியரசுத் தலைவருக்கு வந்து அனுப்ப போறாங்க.
ஆமா, அனுப்புனாங்கன்னா கடிதம் போஸ்ட் பாக்ஸ்ல போடுவாங்க, போஸ்ட்மேன் தானே எடுத்துட்டு போகணும்.
ம். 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 ஆமா.
ஆளுநருடைய வேலையை இங்க வந்து போஸ்ட்மேன் வேலை தான் சொல்லிட்டு ஆளுங்கட்சி விமர்சனம் பண்ணிட்டு இருக்காங்க.
ஆமா, இந்த நேரத்துல இவர் வேற அங்க போயிருக்காரு.
அங்க போ போஸ்ட் பாக்ஸ் வந்த உடனே எடுத்துட்டு போய் பிரசிடென்ட் கொடுக்காம மறைச்சு வச்சு போறான் என்னமோன்னு சொல்லிட்டு கிண்டல் பண்றாங்க.
ம். என்னவோ தெரியல. இருந்தாலும் ஒரு காப்பி மெயில்லையும் போடுவாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆஹ் இன்னொரு விஷயம் என்னன்னா, தமிழக ஆளுநர் வந்து சித்திரை நாளை ஒட்டி தேநீர் விருந்துக்கு வந்து அழைப்பு விடுத்திருந்தாரு.
ம். ம். ம்.
அதுக்கு திமுக உள்ளிட்ட கூட்டணி கட்சிகள்லாம் போகவே இல்லை. என்ன ரீசன் சொன்னாங்கன்னா, இவர் நீட் மசோதா அவர்கிட்டே வச்சுக்கிட்டு இருக்காரு, எந்த முடிவும் எடுக்காம வச்சிருக்காருங்கிற மாதிரி குற்றச்சாட்டெல்லாம் வச்சு தேநீர் விருந்தே வந்து புறக்கணிச்சாங்க.
ம். ம்.
ஆனா அதிமுக, பாஜக, பாமக எல்லாம் தேநீர் விருதுல கலந்துக்கிட்டாங்க. ஆக்சுவலி இதுக்கு முன்னாடி இருந்த கவர்னர் எல்லாமே குடியரசு தினம் அன்னைக்கு அல்லது சுதந்திர தினம் அன்னைக்கு தான் தேநீர் விருந்து கொடுப்பாங்க.
ம்.
ஆனா இவர் திடீர்னு வந்து சித்திரைக்கெல்லாம் தேநீர் விருது கொடுக்குறாருன்னு சொல்லிட்டு விமர்சனம்லாம் எழுந்தது.
ம். ம்.
அதுக்கு அண்ணாமலை என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, திமுக புறக்கணிச்சாங்கல்ல, மக்கள் வரி பணம் தான் மிச்சமாச்சு அப்படின்லாம் சொல்லியிருந்தாருல.
ஆமா. ம். ஆமா.
இப்ப மூத்த பத்திரிகையாளர் பரகத் அலி சார் வந்து பல தகவல்களை திரட்டி அன்னைக்கு எவ்வளவு செலவாச்சுங்கிறத வெளியிட்டு இருக்காரு.
ம். ம். ஓ.
அப்ப பிடிஆருமே சொல்லியிருந்தாரு. என்ன சொல்லியிருந்தாருன்னா, மக்கள் பணம் வீணாச்சா இல்லையான்னு சொல்லிட்டு என் டேபிளுக்கு தானே பில் வரும், அப்ப நான் சொல்றேன்னு சொல்லியிருந்தாரு.
ம். ம். ஆமா.
அதுக்கு முன்னாடியே பரகத் அலி சார் வந்து எல்லா டீட்டெயிலையும் எடுத்து சமூக வலைதளங்களை வந்து வெளியிட்டு இருக்காரு. மொத்தம் இருபத்தஞ்சு லட்சம் கேட்டிருக்காங்களாம் இந்த டீ பார்ட்டிக்காக.
ஓ.
ஆனா வந்து அரசு பொதுத்துறை செயலாளர் ஜெகநாதன் வந்து பதினெட்டு லட்சத்தி ஐம்பத்தி ஓராயிரத்தி நானூத்தி நாற்பது ரூபா சாங்ஷன் பண்ணியிருக்காரு.
ம். ஓ.
எவ்வளவு செலவு பண்ணியிருக்காங்கன்னா, ஆக்சுவலி நடந்தது டீ பார்ட்டி.
ம்.
அங்க என்னென்ன பரிமாறப்பட்டிருந்ததுன்னா, chocolate brownie, kala jamun, veg sandwich, சின்ன சமோசா, முந்திரி பக்கோடா, மசால் வடை, பழங்கள், black coffee, green tea, green coffee, water bottle, இதெல்லாம் தான் இருக்கு.
ம். list போயிட்டே இருக்கு, வாய் வேற ஊறுது.
அதேதான் இது வந்து டி நகர்ல இருக்கிற ஜிஆர்டி அந்த கிராண்ட் ஹோட்டல்ல தான் வாங்கிருக்காங்க.
ம். ம்.
எஸ்டிமேட்லாம் வாங்கிட்டு தான் வாங்கிருக்காங்க.
ம்.
எவ்வளவு செலவாயிருக்குன்னா அந்த கேட்டரிங்கு மட்டும் பதினேழு லட்சத்தி எழுவத்தி ஏழாயிரத்தி எழுநூறு ரூபா. இந்த சாப்பாடு கூட கிடையாது, ஒரு இட்லி கூட கிடையாது, அதுல வெறும் காஃபி டீக்கு
ஓ! ம். ம். அப்பல்லோ இட்லியோட இது காஸ்ட்லியா இருக்கும் போல.
பதினேழு லட்சம் ரூபா செலவு பண்ணிருக்காங்க. இத்தனையும் ஆளுங்கட்சியெல்லாம் போகவே இல்லை அந்த டீ பார்ட்டிக்கு.
ம்.
இன்னொன்னு என்னன்னா, அந்த ஃபிளவர்ஸ் வச்சு அலங்கரிப்பாங்கல்ல, அதுக்கு ஊட்டியிலிருந்து ஆள் வர வச்சு சிஎம்ஒய் மலர்கள், டிபிஎஸ் புளோரா அப்படின்னு சொல்லிட்டு மலர்கள்லாம் வாங்கிருக்காங்களாம்.
ஆமா. ஓ!
இதோடைய கணக்கு மட்டுமே ஒரு லட்சத்தி எண்பத்தி எட்டாயிரத்தி அறுநூத்தி ஒரு ரூபா.
ம்ஹ்ம்.
அதுக்கப்புறம் ஹவுஸ் கீப்பிங்க்கு ஒரு லட்சத்தி ஏழாயிரத்தி ஐநூத்தி பதினாறு ரூபா. அந்த இன்விடேஷன் அடிப்பாங்கல்ல, இன்விடேஷன் அடிக்கிறதுக்கு மட்டுமே ஒரு லட்சத்தி ஐம்பத்தி ஓராயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி ஒரு ரூபா.
ம். ஆஹா!
பிஆர்ஓ செலவு முப்பதாயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி எட்டு ரூபா. பொதுன்னு சொல்லிட்டு ஒரு செலவு எழுதியிருக்காங்க பதினேழாயிரத்தி நூத்தி முப்பது ரூபா.
ம். ம்.
ஆக மொத்தம் இந்த மூணு கட்சியும் கலந்துகிட்ட இந்த டீ பார்ட்டிக்கு இருபத்தி ரெண்டு லட்சத்தி எழுவத்தி மூணாயிரத்தி முன்னூத்தி தொண்ணூத்தி ஆறு ரூபா செலவாயிருக்குன்னு சொல்லிட்டு தகவல் வெளியாயிருக்கு.
ம். ஆஹா!
இப்ப மக்கள் பணம் வீணாச்சா ஆகலையாங்கிறத அண்ணாமலை தான் முடிவு பண்ணணும்.
ஆமா. மக்கள் வரி பணத்த வந்து வீணடிக்கலங்கிற மாரி அவர் பேசியிருந்தாரு. ஆனா இவ்வளவு செலவழிச்சிருக்கிறாங்க.
ஆஹ் அவங்க வீட்லயே வந்து டீ குடிச்சிருந்தா செலவாயிருக்குமா அரசாங்கத்துக்கு? எல்லாம் நம்ம வரி பணம் தானே, நம்ம கிட்ட இருந்தா வாங்குறாங்க எல்லாமே.
ஆமா. ம். ம்.
சுப்பிரமணியன் சாமி பிஜேபி சேர்ந்தவர் தான். ஆனா எந்த கட்சியை எதிர்த்து அரசியல் பண்ணுவார்னா பிஜேபி எதிர்த்து அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்க ஒரு மா மனிதர் அவர்.
ஆமா. ஆமா. உள்ளிருந்தே போராட்டம் பண்ணுவாரு.
வேற கட்சிக்கு போய் எதிர்க்க மாட்டேன், இங்கிருந்தே கட்சியை எதிர்ப்பேங்கிறாரு.
ம். ம்.
சமீபத்தில் ஒரு ட்விட் வந்து போட்டிருக்காரு, பயங்கர வைரல் ஆயிருக்கு. என்ன சொல்லியிருக்காருன்னா, பிரதமர் மோடியும் அமித்ஷாவும் ஹரண் பாண்டியாவுக்கு திட்டமிட்டு பண்ண மாதிரி எனக்கு பண்ண மாட்டாங்கன்னு நான் நம்புறேன்.
ம்.
என்னோட நண்பர்களுக்கெல்லாம் நான் சொல்லிக்கிறேன், எனக்கு ஏதாவது பண்ணாங்கன்னா அதை நான் திரும்ப பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி போட்ட ட்விட் வந்து பயங்கர வைரல் ஆயிருக்கு.
ஓ!
கிட்டத்தட்ட மோடி அமித்ஷாவையும் அசைச்சு பார்க்குற மாதிரி இருக்கு இந்த ஒரு நாலு வரி ட்விட்.
யார் இந்த ஹரண் பாண்டியா? அவருக்கு என்னதான் பண்ணாங்க அவங்க?
ஹரண் பாண்டியா யாருன்னா, குஜராத்ல மோடி சிஎம் இருந்தப்ப ஹரண் பாண்டியா தான் உள்துறை அமைச்சரா இருந்தவர்.
ம். ஓகே.
ரெண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு இவர் அகமதாபாத்ல சுட்டு கொல்லப்பட்டவர். மோடி அமித்ஷாக்கு எதிராக தொடர்ந்து வந்து எதிர்த்து வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தவர் தான். இவரும் சின்ன வயசுல இருந்தே ஆர்எஸ்எஸ்க்கு போனவர்.
ஓ!
அப்புறம் படிப்படியாக பிஜேபி வந்து உயர் பதவிகள்லாம் வகிச்சவர்.
ம், ம்.
ஆனா சுட்டு கொல்லப்பட்டாங்க. இவரோட மனைவி என்ன குற்றச்சாட்டுறாங்கன்னா, இவருக்கு போதிய பாதுகாப்பு அப்ப இருந்த சிஎம் மோடி வழங்கவே இல்லைன்னு தான் ஹர-, ஹரண் பாண்டியாவோட மனைவியை குற்றச்சாட்டுறாங்க.
ம். ஓ!
அவருடைய அப்பா என்ன சொல்றாங்கன்னா, மோடி தான் கொன்னுட்டாருங்கிற மாதிரி குற்றச்சாட்டு கடைசி வரைக்கும் வச்சுட்டு இருந்தார். அவர் இறந்து போனார் கடைசியில.
ம், ம்.
இப்ப இந்த ஹரண் பாண்டியா வச்சுதான் சுப்பிரமணியன் சாமி ட்வீட் போட்டிருக்காரு.
ஓ! அதுவும் குஜராத் தேர்தல் தேதி அறிவிக்கப்படுற சில மணி நேரங்களுக்கு முன்னாடி இத போட்டிருக்காரு.
ஆமா, ஹரண் பாண்டியாக்கு திட்டமிட்ட மாதிரி எனக்கு பண்ண மாட்டேங்க நம்புறேன் அப்படின்னா என்ன அர்த்தம்?
ம். ஏதோ
ஏதோ திட்டமிட்டு இருக்காங்கிறத தெரிஞ்சிருக்கு. அதை தெரிஞ்சுதான் சுப்பிரமணியன் சாமி இப்ப ட்விட்டர் வந்து போட்டிருக்காரு.
ம். போட்டிருக்காரு.
ம்.
அவர் வேற ஏதோ கூட எதிர்பார்க்கிறாரா அவங்க கிட்ட இருந்து என்னன்னு தெரியல. ஏன்னா குஜராத் தேர்தல் தேதி வந்து அறிவிச்சிட்டாங்க.
ஆ. ம்.
டிசம்பர் ஒன்னு, டிசம்பர் அஞ்சு ரெண்டு கட்டமா தேர்தல் நடத்த போறாங்க. டிசம்பர் எட்டாம் தேதி வந்து தேர்தல் முடிவுகள் வந்து வெளியாக போகுது.
ம், ஆக மொத்தத்துல சுப்பிரமணியன் சாமி சொன்னது மிகப்பெரிய அதிர்வலைகளா வந்து நார்த்ல வந்து கிளம்பி இருக்கு.
ம். கண்டிப்பா கிளம்பியிருக்கு.
இது தேர்தலில் எதிரொலிக்குமாங்கிறது தேர்தல் முடிவுகளை தான் நமக்கு வந்து தெரிய வரும்.
தெரியும். ம்.
ஆனா பிஜேபி வந்து குஜராத் அரசியல்ல கை தேர்ந்தவங்க.
ம். ம்.
எதிர்கட்சியில யார் இருக்கா, எதிர்கட்சிக்குள்ளார நம்பால் யார் இருக்கா, எங்க ஸ்லீப்பர்ஸ்ல இருக்காங்கிறத
எங்க பூந்தா எதுக்குள்ள வெளியே வரலாங்கிறது எல்லாமே அத்துப்படி. ஏன்னா வந்து உள்துறை அமைச்சருக்கும் அதான் சொந்த மாநிலம், பிரதமருக்கும் அதான் சொந்த மாநிலம்.
ஆமா பார்ப்போம்.
ம். ம்.
ஆனா ஆம் ஆத்மி கொஞ்சம் நிறைய இடங்கள் கைப்பற்ற மாதிரி தெரியுது.
தெரியுது. வெளியே இருந்து பார்க்கும்போது ஆம் ஆத்மி ஒரு விஷயம் பண்ணிட்டு இருக்க மாதிரி தெரியுது. ஆனா முடிவுகள் வந்தாதான் எதையுமே உறுதியா சொல்ல முடியும்.
ம். அக்டோபர் ரெண்டாம் தேதி நாங்க வந்து பேரணி நடத்தியே தீருவோம்னு சொல்லிட்டு ஆர் எஸ் எஸ் கங்கணம் கட்டிட்டு இருந்தாங்க.
ஆமா.
ஆனா தமிழக அரசு அனுமதி கொடுக்கவே இல்லை. அப்புறம் நீதிமன்றம் போனாங்க. நேத்து வழக்கு விசாரணைக்கு வந்தது, ஒத்தி வச்சு நாளைக்கு தான் முடிவாகும் கோர்ட் என்ன சொல்ல போறாங்கிறது.
ம், ம். ம்.
ஆனா தமிழக அரசு வெறும் மூன்று இடங்களுக்கு மட்டும் தான் பேரணி போறதுக்கு அனுமதி வந்து கொடுத்துருக்காங்க.
ஆமா. பெரம்பலூர், கள்ளக்குறிச்சி, விழுப்புரம் இந்த மூணு இடத்துல மட்டும் நீங்க பேரணி போய்க்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மொத்தம் ஐம்பது இடம் கேட்டிருக்காங்க.
ம்.
அதுல மூணு இடத்துல பேரணி, மீதி இருபத்தி மூணு இடங்கள் இருக்குல்ல, அதுல வந்து உள் உள் அரங்குக்குள்ள ஒரு கூட்டம் மாதிரி நீங்க நடத்திக்கலாம் அப்படின்னு தமிழக காவல்துறை சொல்லியிருக்காங்க.
ம்.
மீதி இருபத்தி நாலு இடத்துல அனுமதியை எதுக்குமே கொடுக்கல. அதனால ஆர்எஸ்எஸ் வந்து எங்களுக்கு எப்படியாவது அனுமதி கிடைக்கணும்னு சொல்லி கோர்ட்ல சொல்லியிருக்கிறாங்க.
ம்.
தமிழக காவல்துறை என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நவம்பர் ஆறு வந்து கடுமையான மழை வரும், அதனாலதான் நாங்க சில இடங்கள்ல அனுமதி கொடுக்கலங்கிற மாதிரி கோர்ட்ல சொல்லியிருக்காங்க.
சொல்லியிருக்காங்க. இன்னொரு விஷயம் என்னன்னா, அவங்க வாதாடினவங்க நீங்க விசிகாக்கு அனுமதி கொடுத்தீங்க, நாம் தமிழருக்கு அனுமதி கொடுக்குறீங்க, எங்களுக்கு மட்டும் அனுமதி கொடுக்கலன்னு கேள்வி கேட்டிருக்காங்க.
ம். ம். ம், ம். இப்ப இந்த மூணு இடம் இருக்குல்ல, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், பெரம்பலூர், இது கூட ஒரு விசிகா பெல்ட் மாதிரி தான் இருக்கு. அவங்க ஸ்ட்ராங்கா இருக்கிற இடங்கள்ல மட்டும்தான் அனுமதி கொடுத்துருக்காங்களோ என்னமோ தெரியல.
ஆ.
அந்த மாதிரிதான் இது தெரியுது நம்ம பார்க்கும்போது.
ஓ, ஓ, அதுக்கு நடுவுல ஒரு உள்குத்து இருக்கா தமிழக அரசுக்கு?
ம். ஆமா.
ஆனா தமிழக அரசு சார்பா வாதினவங்க என்னன்னு சொல்லிருக்காங்கன்னா, அவங்க வந்து பேரணிக்கு அனுமதி கேட்கவே இல்லை, அவங்க மனித சங்கிலிக்கு தான் அனுமதி கேட்டாங்க, அதுதான் நாங்க கொடுத்துருக்கோம், பேரணிக்கு யார்கிட்ட நாங்க கொடுக்க மாட்டோங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க அவங்க.
ம். ம், ம். ஆமா. ம், ம், ம். ம். சொல்லியிருக்கிறாங்க. நாளைக்கு வந்து இதுல உத்தரவு, அதாவது உளவுத்துறை என்ன சொல்றாங்கன்னு பார்த்துட்டு நாளைக்கு கோர்ட்ல சொல்லுங்கன்னு சொல்லியிருக்காங்க.
ம்.
அதுக்கப்புறம் கோர்ட் நாளைக்கு என்ன உத்தரவு பிறப்பிக்க போகுதுங்கிறத நம்ம பார்ப்போம்.
தமிழக முதல்வர் மு க ஸ்டாலினும் மேற்கு வங்க முதல்வர் மம்தா பானர்ஜியும் நேத்து முதல்வர் மு க ஸ்டாலின் இல்லத்துல வந்து சந்திச்சிருக்காங்க.
ம். ஆமா.
தமிழக அரசு செய்தி குறிப்புல என்ன இருக்குன்னா, முதல்வர் வந்து முகாம் அலுவலகத்துல சந்திச்சாரு. அது என்ன முகாம் அலுவலகம்னு பார்த்தா முதல்வருடைய வீடு தான் முகாம் அலுவலகமா.
ஓ! அதுல ஒரு ரூம் போல. அதுதான் முகாம் அலுவலகம்னு போட்டிருக்காங்க.
ரூம் கூட கிடையாது, ஹாலு.
ஓ! ஹாலே முகாம் அலுவலகமா?
ஆமா,
வீட்டையே அலுவலகமா மாத்தி உழைக்கிறாருன்னு சொல்றாங்க போல.
இருபத்தஞ்சு நிமிஷம் மீட் பண்ணி பேசுறாங்க பிரதர்.
ம்.
அப்புறம் வெளியே வந்து முதல்வர் என்ன சொல்றாருன்னா, நாங்க அரசியல் வந்து பேசவே இல்லை, என்னையும் வந்து வெஸ்ட் பெங்காலுக்கு கூப்பிட்டுருக்காங்க, நானும் வந்து போனாலும் போகலாம் அந்த மாதிரி வந்து பேசியிருக்காரு.
ம். ஆமா. ம். ம்.
பட் நாடாளுமன்றத்துக்கான அந்த அரசியல் முன்னெடுப்பா இந்த மீட்டிங் நீங்க பாக்காதீங்கிற மாதிரியும் சொல்லியிருக்காரு.
சொல்லியிருக்காங்க.
மம்தா வந்து இது வந்து ஜஸ்ட் ஒரு சிஸ்டர் அண்ட் பிரதர் மீட்டிங் மாதிரி தான் இது அந்த மாதிரி.
ஆமா. ஆமா. நாங்க வந்து சகோதரர் நான் சென்னைக்கு வந்துட்டு சகோதரர் பார்க்காம போனா எப்படி அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க.
ம்.
நல்லா குலாப் ஜாமுன் ரசகுல்லாலாம் வாங்கிட்டு வந்து கொடுத்துருப்பாங்க போல. இனிப்பு பாக்ஸ் எல்லாம் கொடுத்துருக்கதா சொல்றாங்க.
ஓ, குலோப் ஜ-, கல்கத்தால தான் ஃபேமஸா குலோப் ஜாமுன் தானா?
அ ரசகுல்லா அதுதான் கொடுத்துருப்பாங்க போல.
ரசகுல்லாவா? ஓகே, தமிழ்நாடுனா அல்வா கொடுக்காம இருந்தா சரி, யாருக்காவது போய் இங்கிருந்து.
ஆமா, அல்வா கொடுக்காம இருந்தா சரி.
ஆ.
இன்னைக்கு காலையில வந்து இல கணேசன் வீட்டுல வந்து மம்தாவும் ஸ்டாலினும் பக்கத்துல பக்கத்துல உட்கார்ந்து அந்த நிகழ்ச்சியில அவரோட அண்ணன் எண்பதாவது விழால வந்து கலந்துகிட்டு இருக்கிறாங்க.
ம்.
அதுல நிறைய பேர் அதிமுகவை சேர்ந்தவங்க கலந்துகிட்டு இருக்கிறாங்க. பாஜக நிர்வாகிகள், தமிழிசை சவுந்தரராஜன் வந்திருக்காங்க. ரஜினிகாந்த் கூட வந்து கலந்துகிட்டு இருக்கிறாரு.
முதல்வரே போயிருக்காரு, தமிழ்நாடு முதல்வர் மு க ஸ்டாலினும் போய் கலந்துக்கிட்டு வாழ்த்து தெரிவிச்சிருக்காரு.
ம். ஆமா ஆமா, ரெண்டு பேரும் பக்கத்துல பக்கத்துல உட்கார்ந்தாங்க, மம்தாவும் ஸ்டாலினும்.
ம். சென்னையில இன்னைக்கு காலையில மழை பெய்யவே இல்லை, தூறல் மட்டும் தான் இருந்துச்சு. ஆனா மயிலாடுதுறை, காரைக்கால் போன்ற பகுதிகளிலும் மிதமான மழை இருக்கு, அப்பப்ப பெய்யுதுன்னு வந்து சொல்றாங்க.
ம்.
ஆனா இன்னொரு நான்கு நாட்கள் மழை இருக்கும்னு தான் சொல்றாங்க வானிலை ஆய்வு மையம்.
ம்.
தமிழ்நாடு முழுக்க அலர்ட்டா தான் இருக்கணும்.
தமிழ்நாடு காவல்துறை கூட சொல்லியிருக்காங்க நவம்பர் ஆறு பயங்கரமா மழை பெய்யுன்னு.
ஓ, இப்ப காவல்துறையே வந்து சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க, வானிலை அறிக்கையெல்லாம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ம். ஆமா. ஆமா, கோர்ட்ல சொல்லியிருக்காங்க.
ஏன்னா அரசியல் வானிலை தமிழ்நாட்டுல சரியில்லைல்ல, அதனால காவல்துறை அதெல்லாம் கையில் எடுத்துட்டாங்க.
ம், ம். ஆமா.
ஆனா என்னன்னா, இந்த சென்னை வெள்ளத்தை வச்சு, இந்த சென்னையில வந்து ஒரு நாள் தான் மழை பெஞ்சிச்சு, இருபத்தி நாலு மணி நேரம் அடிச்சு ஊத்துச்சு.
ம். ம்.
அதை வச்சுட்டு டிஎம்கேக்கு ஏடிஎம்கேக்கும் எதிராக ஒரு பெரிய வாரையா போய்கிட்டு இருக்கு.
ஆமா, பஞ்சாயத்து.
முதல்வர் என்ன சொல்றாருன்னா, நேத்து வந்து சர்ப்ரைஸா போய் நிறைய இடங்களை விசிட்லாம் வந்து பண்ணியிருக்காரு.
ம்.
அவர் என்ன சொல்றாருன்னா, பத்து வருடங்களா அவங்க ஆட்சி செஞ்சுட்டு போயிருக்காங்க, ஒண்ணுமே பண்ணவே இல்லை, அதை நாங்க ஒன்றரை வருடங்களை சரி பண்ணியிருக்கோம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு.
ம், ம்.
எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்றாருன்னா, நாங்க போட்டு வச்ச திட்டத்துலதான் அவங்க வந்து ஆட்சியை பண்ணிக்கிட்டு இருக்காங்க, இதெல்லாம் நாங்க போட்ட திட்டம் தான் அது.
ம், ம்.
சரி, இதுக்கு முன்னாடி டிஎம்கே ஆட்சி பீரியட்ல ஒரு மேயரா இருந்திருக்காரு, உள்ளாட்சித்துறை அமைச்சரா இருந்திருக்காரு, அப்பெல்லாம் என்ன பண்ணாரு, சும்மா தேவையில்லாம எங்களே குறை சொல்றாரு வச்சுக்கோங்கிற மாதிரி எடப்பாடி சொல்லியிருக்காரு.
ம், ம். ம்.
இன்னைக்கு காலையில பேட்டி கொடுத்த ஜெயக்குமாரா தான் சொல்லியிருக்காரு.
ம், ம்.
ஆக மொத்தத்துல இந்த சென்னையில வந்து தண்ணி தேங்கி நிக்கிறதுக்கான காரணம்
ம். ரெண்டு பேருமேங்கிறது இதுல வெட்ட வெளிச்சமா தெரிஞ்சிருச்சு.
ரெண்டு பேருமே தான், உண்மை, ரெண்டு பேரும் தான்.
ஆமா. ம்.
ஆனா திமுக அரசு வந்த உடனே கொஞ்சம் துரிதமா தான் செயல்பட்டாங்க. ஆனா கடைசி நேரத்துல அந்த வேலையை ஆரம்பிச்சாங்க.
ம், ம். ஆமா.
இன்கேஸ் வந்து முன்னாடியே ஒரு பிப்ரவரி மார்ச் ஆரம்பிச்சிருந்தாங்கன்னா இப்ப நிக்கிற தண்ணி கூட நின்றுருக்காது, எல்லா பக்கமும் இன்னும் நல்லா வடிஞ்சிருக்கும்.
ஆமா. ம், ம். அதுவும் வடசென்னையில குறிப்பா நிறைய இடங்கள்ல தண்ணி நின்னுச்சு.
ஆமா,
அது வடசென்னையை ஒழுங்கா கவனிக்கலங்கிற குற்றச்சாட்டும் இருக்கு. அதையும் சீக்கிரமே சரி செய்வாங்க அப்படின்னு நம்புவோம்.
பிஜேபியோடைய national I T wing head Amit Malviya பிஜேபியில முக்கியமான ஒரு நபர் தான். இவரை பத்தி The Wire இணையதளத்துல ஒரு கட்டுரை வந்து எழுதப்பட்டிருக்கு. இந்த கட்டுரைக்கு அமித் மால்வியா எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காரு. எரு-, எதிர்ப்பு தெரிவிச்சது மட்டும் இல்லாம காவல்துறையில கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காரு. அதை தாண்டி அவதூறு வழக்கம் வந்து போட்டிருக்காரு. இணையதளத்திலே இந்த கட்டுரையை வந்து தூக்கிட்டாங்க. காவல்துறையில புகார் கொடுத்ததுனால அந்த அலுவலகத்தின் மீதும் அந்த பத்திரிகையாளர்கள் வீடுகள்லையும் ரைடு வந்து நடத்தப்பட்டிருக்கு.
ம்.
ரைடு நடத்தப்பட்டு கம்ப்யூட்டர், செல்போன், ஐபேட் போன்ற முக்கியமான பொருட்களை வந்து எடுத்துட்டு போயிருக்காங்க.
ம்.
இது பத்திரிகையாளர்கள் அச்சுறுத்த மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு எடிட்டர்ஸ் கில்ட்டும் அறிக்கை வந்து கொடுத்திருக்காங்க.
ஆமா.
எப்பயுமே இந்த மாதிரி பொருட்களை எடுத்துட்டு போனாங்க எழுதி தர, எழுதி வந்து கொடுப்பாங்க, அதையும் எழுதி தர மாட்டேன்னு சொல்லியிருக்காங்க காவல்துறை அப்படிங்கிற மாதிரி கண்டனமாவே தெரிவிச்சிருக்காங்க.
ம். ம்,
இந்தியாவில் ஆல்ரெடி பத்திரிகை சுதந்திரம் நாளுக்கு நாள் வந்து பின்னோக்கி போகுதாங்கிற ஒரு கேள்வி இருக்கு எல்லாருக்குமே.
ஆமா. பிரஸ் ஃப்ரீடம் இண்டெக்ஸ் வந்து ஒரு பட்டியல் வெளியிட்டிருக்காங்க. நூத்தி எண்பது நாடுகள்ல எங்கெங்க பத்திரிகை சுதந்திரம் எப்படி இருக்குன்ட்டு.
ம்.
அந்த நூத்தி எண்பது நாடுல நூத்தி ஐம்பதாவது இடத்துல இருக்கு இந்தியா. போன வருஷம் நூத்தி நாற்பத்தி ரெண்டு, இந்த வருஷம் நூத்தி ஐம்பது, இன்னும் பின்னோக்கி போயிடுச்சு.
ம். சீக்கிரம் நூத்தி ஐம்பதாவது நாட்டுக்கு வந்து கொண்டு வந்து வச்சிருவாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமா, இப்படியே போச்சுன்னா அங்கதான் போகணும்.
ஆ? இதை பத்தி யாராவது பத்தி எழுதிட்டா ஓகே, வழக்கு தொடுத்துருக்காங்க, அதை ஃபேஸ் பண்ண எல்லாருமே தயாரா தான் இருக்கும் இங்க.
ம், ம்.
அதை விட்டுட்டு அச்சுறுத்துற மாதிரி நடந்துக்க கூடாதுல்ல.
ஆமா, அதுவும் இப்ப லேப்டாப் இதுலலாம் வந்து முக்கியமான தகவல்கள் இருக்கும். அதை போய் எடுத்துட்டு போயிருக்காங்கன்னா ஏதோ ஒரு திட்டத்தோட தான் பண்ணியிருக்க மாதிரி இருக்கு.
ஆமா,
இன்னைக்கு அவார்டு யாருக்குண்ணா?
அவார்டா?
ம்.
சரி, அவார்டு சொல்லிடுறேன், அப்புறம் ஒரு விஷயத்தை நீங்க மறந்துட்டீங்க.
ம். ம்.
அவார்டு யாருக்குன்னா மோடிக்கும் அமித்ஷாவுக்கும்.
ம்.
ஏன்னா எலெக்ஷன் ஆரம்பிக்க போகுது குஜராத்ல. அதே மாதிரி சுப்பிரமணியன் சாமி ஏதோ ஒண்ணு சொல்லியிருக்காரு.
ஆமா. ம்.
இங்க வந்து பத்திரிகையாளர்கள் கண்டனம் வந்து தெரிவிச்சிருக்காங்க.
ம்.
இதெல்லாம் சேர்த்து பாக்குறப்ப கேம் பிகின்ஸ் அப்படிங்கிற மாதிரியே இருக்குல்ல.
ஆமா, கேம் பிகின்ஸ்.
மோடிக்கு அமித்ஷாவுக்கு வந்து சேர்த்து கொடுத்துடலாம், கொஞ்சம் நல்லதா பண்ணுங்க, பதற மாதிரி பயப்படுற மாதிரி இதை பண்ணி வச்சிடாதீங்க.
ம். ஆமா, ரெண்- ஆமா, ஏதாவது பார்த்து பண்ணுங்க.
ஆமா, அவார்டு கொடுத்துட்டோம். அடுத்து என்ன பண்ண போறோம்? சைன் ஆஃப் கிடையாது, ட்விட்ஸ் மீம்ஸே படிக்கலையே.
ஆமா. ஆமா, மறந்துட்டேனே.
For the next three days
Heavy rains in Chennai, Chengalpattu, Kanchipuram, Tiruvallur.
அப்படின்னு சென்னை மக்கள் அப்படியே சிரிக்கிறாங்களாம். லோன் கேக்குறீங்களே, கார் வாங்காவா பைக் வாங்கவா?
டிராஃபிக் போலீஸ் போட்ட ஃபைனை அடைக்க.
ஆமா, அந்த அளவுக்கு ஃபைன் போடுறாங்க. குஜராத்தில் டிசம்பர் மாதம் ஐந்தாம் தேதியுடன் தேர்தல் முடிகிறது.
ஆயில் நிறுவனங்கள்.
அப்படியே கண்ணை தொடச்சு சந்தோஷமா வராங்க.
ஆமா, பெட்ரோல் விலை ஏறிடும் போலயே.
அப்பாடி. ஸ்டாலின் என்னுடைய சகோதரர் போன்றவர்,
மேற்கு வங்க முதல்வர் மம்தா பானர்ஜி.
அண்ணன் கிட்ட என்ன சீர் கேட்க போறீங்க தாயி அப்படின்னு சொல்லிட்டு சிவாஜி வந்து அவங்க யாருன்னு தெரியல, சாவித்திரின்னு நினைக்கிறேன், அவங்ககிட்ட கேட்குற மாதிரி ஒரு ட்வீட் வந்து போட்டிருக்காங்க.
பாசமலர். ஆ, ஆமா, போட்டிருக்காங்க.
ஓகே, அவார்டு சொல்லி முடிச்சாச்சு.
ம்.
சிறப்பு. நாளை சந்திப்போம். முடிந்த அளவுக்கு இந்த ஷோ நிறைய பேருக்கு ஷேர் பண்ணீங்கன்னா நல்லா இருக்கும்.
ம், ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ம், சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க. வேற ஏதாவது சொல்ல வேண்டியது இருக்கா?
இல்லை, அவ்வளோதான், முடிச்சுக்குவோம்.
Thank you.
நன்றி.